Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது GROUP2A மெயின்ஸ்க்கான இலக்கணங்கள் 60 மார்க் தான். அதுதான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் ரெகுலராக. இன்றைக்கி எவ்வகை வாக்கியம், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல், அப்புறம் எதுகை, மோனை, இயைபு இதில் ஏதாவது ஒன்று எடுத்து எழுதணும். கடைசியில் என்ன கொடுத்துருக்காங்க? பழமொழிகள். தமிழிலே கலை சொற்கள் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன வாக்கியம் அப்படின்னா இது ஒரு செய்தி மாதிரி இருக்கு இல்லையா? தமிழில் கலைச்சொல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வாக்கியம். அமெரிக்காவும் பிரிட்டனும் ஈராக் மீது தாக்குதல் தொடுத்தது முறையாகுமா அப்படி சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ என்ன வாக்கியம்? வினா வாக்கியம். முறையாகுமா கேள்விக்குறி அவங்களே கொடுத்துட்டாங்க, வினா வாக்கியம். நீருக்கு அழுத்தம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது செய்தி வாக்கியம். என்ன ஆயிடுச்சு? வீடு இடிந்தது அப்படின்னு ஆச்சரியக்குறியோடு கொடுத்துருக்காங்க, உணர்ச்சி வாக்கியம். போட்டியில் பதக்க குவிப்பில் முதலிடம் பெற்று சீனாவின் சாதனை தான் என்னே அப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுவும் என்னது? ஐயோ என்னே அப்படின்னு உணர்ச்சியோடு சொல்றது உணர்ச்சி வாக்கியம். நேற்று மாலை மழை பொழிந்தில அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பெய்யலை அப்படின்னு சொன்னதுனால அது எதிர்மறை வாக்கியம். பொன்னி சோறு உண்டிலல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது, அதனால இது என்னது? எதிர்மறை வாக்கியம். சாப்பிடல, உண்டிலல் அப்படின்னா எதிர்மறை. உலகெல்லாம் வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு காய இயெல்லாம் வரும் இல்லையா? அதனால இது வியங்கோள் வாக்கியம். வாழ்க தமிழினம் ஆச்சரியக்குறி வந்திருக்கு இல்லையா? வளர்க தமிழ் மருத்துவம், அப்போ இது என்ன வரும்? விளைவு. பாரதிதாசன் தமிழ் உணர்வை வளர்த்தார் அப்படின்றது தனி வாக்கியம். தாயும் தந்தையும் மகனும் வெளியூர் சென்றனர் அப்படிங்கிறது என்ன வாக்கியம்? தன் வாக்கியம். உழைப்பு உள்ளவருக்கு உயர்வு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உழைப்பு இருக்கிறவங்களுக்கு உயர்வு இருக்கு அப்படின்னா அது உடன்படுறது, உடன்பாட்டு வாக்கியம். அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வாக்கியம்? தன்வினை வாக்கியம். அவன் கற்பித்தான், கற்றான்றது வேற, அது தானா கற்றுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கற்பித்தான்னா இன்னொரு ஆளுக்கு யாருக்கும் சொல்லி கொடுக்குறான். அப்போ பி விலாம் வந்துச்சுன்னா பிறவினை வாக்கியம். தந்தை மகனுக்கு நல்வழி காட்டினார் அப்படின்றது என்ன வாக்கியம்? செய்வினை வாக்கியம். தலைவன் ஒரு நாட்டை தலைவன் நாட்டை உயர்த்துறது தன்வினை வாக்கியம். அரசன் கோவிலை கட்டினான் அப்படிங்கிறது என்ன வாக்கியம்? தன்வினை. வேலன் நேற்று படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் என்னது? தன்வினை தான். வேலன் நேற்று படித்தான். இதில் தன்வினை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தேன்மொழி திருக்குறள் கற்றால் அப்படிங்கிறது தான் என்னது? தன்வினை. இப்போ கற்பித்தாள் அப்படின்னா இன்னொரு ஆளுக்கு சொல்லி கொடுக்குறா, பிறவினையாக போயிடும். தேன்மொழியால் திருக்குறள் கற்பிக்கப்பட்டது, பட்டதுன்னு வந்திருக்கு இல்லையா? ஆள் பட்டது, ஆயிற்று, போயிற்று, அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவாங்க? செயப்பாட்டு வினை வாக்கியமாக அது மாறிடும். தேன்மொழி திருக்குறள் கற்பிக்கலை, அப்போ எதிர்மறையாக போயிடுச்சு. செல்வன் பாராட்டப்பட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னது? செயப்பாட்டு வினை வாக்கியம். புயல் காற்று மரத்தை சாய்த்தது. புயல் காற்று மரத்தை என்ன ஆயிடுச்சு? சாய்ச்சிருச்சு, பிறவினை சொல்லியிருக்காங்க. கதிரவன் வரவால் கமலம் மலர்ந்தது, செய்வினை. இதில் எது தன்வினை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது வரும்? பழகினான் அப்படிங்கிறது தான் என்னது? தன்வினை. செங்குட்டுவன் கண்ணகிக்கு கோயில் கட்டுவித்தான் அப்படின்னா என்ன வினை? பிறவினை. உவமையால் விளக்கப்படுறது. நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க என்னன்னு சொல்கிறாங்க? அவங்க வாயிலேயே அவங்க கெட்டு போயிடுறாங்க அப்படின்னா அவங்க அறிவிலிகள். அன்னம் போல எப்படி இருக்குதான் நடை வந்து அன்னம் போல் நடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யானையால் யானையா தற்று அப்படின்னா ஒரு செயலை செய்கிறப்பயே என்ன ஆயிடணும்? இன்னொரு செயலையும் சேர்த்து முடிச்சிடணும். ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை பிடிக்கிற மாதிரி அப்படி. பல்லுயிர் காத்த மருந்தேனா அப்படின்னா யார் சொல்கிறாங்க? இயேசுநாதரை வந்து சொல்கிறாங்க. நாய் பெற்ற தெங்கம்பழம் போன்று, அதாவது நாய்க்கிட்ட கிடைச்ச தெங்கம்பழம் திரும்ப யாருக்குமே பயன்படாது. கருமியிடம் உள்ள பணம் யாருக்குமே பயன்படாது. அந்த மாதிரி தான் நாய் பெற்ற தெங்கம்பழமோ அப்படி சொல்லியிருக்காங்க. வல்லுகிர் புலியெல்லாம் ஒரு வழி புகுந்தது போல, படைகள் எல்லாமே ஒரே இடத்துல கூடுன மாதிரி திரள்ற மாதிரி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீர் போல மாந்தருக்குள் ஒளிந்திருக்கும் திறன். வெண்ணிலவும் வானும் எப்படி இருக்கு அப்படின்னா நட்போடு இருக்கு. நட்பு, வெண்ணிலவும் வானும் பிரியாம இருக்கு. கயல் போன்ற கண்.
நுணலும் தன் வாயால் கெடும், அதே தான். ஆனால் இங்கே பாருங்கள், தனக்கு துன்பத்தை தான் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறது, நம்மளே நம்மளை பற்றி போட்டு கொடுத்துறது. அப்போ நம்மளுக்கு நம்ம வாய் தான் கெடுதி அப்படிங்கிற மாதிரி தனக்குத்தானே துன்பத்தை தேடிக்கிறது. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, கனி கடுமொழி பேசுகிறாங்க இல்லையா, நல்ல மொழி இருக்கும்போது கடுமையான கடுஞ்சொல் பேசுகிறது. சிறுதுளி பெருவெள்ளம் சேமிப்பு. மோனை எதுகை கேட்டிருக்காங்க. இங்கே மோனை அறிதல் அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வர்றது என்னது? மோனை அப்படின்னு வரும். இங்கே உடையுளி ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லிட்டு பாடல்களில் வர்ற முதல் எழுத்து பார்த்துக்கங்க. அப்போ இதுதான் என்னது? மோனை. கற்க கசடர கற்பவை, இதில் எல்லாத்துலேயுமே கா முதல் எழுத்தான் வந்திருக்கு இல்லையா? அதனால் இது வந்து என்னது? மோனை. சீர் மோனையை கண்டறிக. அவங்க ஒரு இது கொடுத்துட்டு அதில் சீர் மோனை கேட்டிருக்காங்க. சீர் மோனைன்னா என்னது? அருமை மேலே இருக்கக்கூடிய லைன், திருக்குறளில் இருக்கக்கூடிய வரிகளில் அருமை உடைத்தன்று அசவாமி, அதில் சீர்மோனை வந்து வந்திருக்கு. எதுகை தொடையை எடுத்து எழுதுக. எதுகைனா என்னது? இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றது தான் எதுகை. அப்போ அறவோர் துறவோர் வந்திருக்கு, அதான் என்னது? எதுகை. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? இது எவ்வகை எதுகை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் எதுகை மோனை அப்படிங்கிறதுல என்ன ஆகுது? சீர் மோனை, பொழிப்பு மோனை அப்படின்லாம் என்ன பண்ணுவோம்? கூழை மோனை அப்படின்லாம் படிப்போம் இல்லையா? இதில் என்ன மோனை எதுகை வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன வரணும்? இன்னு தான் வரணும். அப்போ 1 2 4 அப்படி வந்துச்சுன்னா அதுதான் என்னது? கீழ்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ 1 3 4 வந்துருச்சுன்னா அது மேற்கதுவாய் எதுகை. இன்மையுள் இன்மை தானே வரும், அதனால இன்னு தான் அந்த இடத்துல வரணும். அப்போ கீழ்கதுவாய் தான் வரும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? பொழிப்பு எதுகை வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே என்ன வந்திருக்கு? எதுகைனா இரண்டாம் எழுத்து வரணும். ஒன்றாவது 2 விட்டுட்டு 3, அப்போ 1 3 வந்திருக்கிறனால அது என்ன எதுகை? பொழிப்பு எதுகை. மோனையில் அமைந்த சொற்கள் அதே தான், கற்க கசடர கற்பவை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன வந்திருக்கு? மேற்கதுவாய் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா? 1, இது 2, இது வந்து என்னது? 3 4. 1 3 4னா என்ன இது? மோனை மேற்கதுவாய். தேனினும் தித்திக்கும் சொல்லினால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தொடை வந்திருக்கு அப்படின்னா சொல்லினால் புள்ளினால்னு சொல்லிட்டு ஒரே இயைபாக முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? அதனால இது இயைபு.
இதில் என்ன கேட்டிருக்காங்க? உள்ள இணைகளில் சரியாக பொருந்தப்பட்டுள்ள எதுகை கேட்டிருக்காங்க. அப்போ என்ன எதுகை வந்திருக்கு? தேனிலே ஊனிலேன்னு சொல்லிட்டு அடி எதுகை வந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க. பொருத்தமற்ற இணை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் பொருத்தம் இல்லாதது அப்படின்னா இதுதான் வந்து இல்லாதது. இங்கே இங்கே ஈ ஈ சீர்மோனை வந்திருக்கு. இங்கே தா தா அப்படி சொல்லிட்டு என்ன ஆகுது? அடி எதுகை வந்திருக்கு. அப்போ இருப்பது இதனால் அப்படிங்கிறது என்ன வரும்? இல்லாதனால அது என்னது? அதுதான் பொருத்தமற்ற இணை. அந்த பாடல்கள்லேயே அது இல்லை அப்படிங்கிறதுனால அது பொருத்தமற்றது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? மோனை கேட்டிருக்காங்க. புனிதமுற்று புத்தக சாலை, பூ வந்திருக்கு இல்லையா, அதனால இதுதான் மோனை. வேலை தெரியாத தொழிலாளி, இது என்னன்னு சொல்லியிருக்காங்க? பழமொழிகள். வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கோபம் வந்துருச்சு. நம்ம தனக்கு வேலை தெரியல, ஆனால் என்ன ஆகுது? கருவியை பார்த்து கோவப்படுறது. இது சரியில்லை, அதனால தான் எனக்கு வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கருவி மேலே கோவப்படுறது. உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை. பழமொழியின் சிறப்பே என்னன்னு சொல்கிறாங்க? சுருங்க சொல்கிறது தான் பழமொழியினுடைய சிறப்பு. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன ஆகுது? நேரம் இல்லாமல் தட்டி போட்டவங்களால புரட்டி போட முடியும், ஆனால் என்ன இல்லை? நேரம் இல்லை. நேரம் இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. கூடா நட்பு கேடாய் முடியும். தீயவரோடு கொண்ட நட்பு எதில் முடியும்? துன்பத்தில் தான் முடியும். ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்றதான் அர்த்தம். தனக்கு மிஞ்சியே என்ன சொல்லணும்? தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும். அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழியை நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க இல்லையா? அனுபவம் தான் உங்களுக்கு சிறந்த ஆசான். யாருமே கற்றுக் கொடுக்காததை என்ன கற்றுக் கொடுத்துரும்? எவ்வளோ பேர் சொல்லி கேட்க முடியாது, ஆனால் அந்த அனுபவம் என்ன ஆகிடும்? கற்றுக் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. காவடி பாரம் சுமப்பவனுக்கு தான், சுமக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்ன ஆகுது? அதோட கஷ்டம் வந்து தெரியும். அக்னியை குளிப்பாட்டி ஆணை மேல் வைத்தாற் போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்னினா நெருப்பு, நெருப்பு குளிப்பாட்டினா அதுவும் கருப்பாக போயிடும். யானை மேலே வச்சா யானையும் கருப்பு. ஸோ அனைத்துமே என்னது? கருப்பு. ஐஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சின்ன வயசில் மாறாத பழக்கம் சிறு வயது பழக்கம் மாறாது. நீங்கள் 50 வயசு ஆனாலும் என்ன பண்ண முடியாது? அதை மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகுலராகவே நம்ம என்ன பண்ணுறோம்? PDF உங்களுக்கு சென்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி அட்டன் பண்ணுங்கள். நியூ ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் நெக்ஸ்ட்டு வந்து குரூப் 4க்கு கிளாஸ் போக போகுது. அதனால் குரூப் 4க்கு வந்து என்ன பண்ணிடுங்க, கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு சாரோட நம்பர் இருக்கும். யூடியூப்பில் நீங்கள் போனீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்போம், ஸ்டார்டிங்கில் சேனலில் வந்து நம்பர் கொடுத்துருப்போம். அதில் சாருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், கிளாஸ் வந்து அட்டன் பண்ண, ரெகுலர் கிளாஸ் இருக்குது, கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாலும் டெஸ்ட் பேட்சும் போட்டுக்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், பெயர் சொல்லினுடைய வகை அறிதல், அப்புறம் இலக்கண குறிப்பு, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறோம், இதை வந்து பார்க்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்த சொல்லியிருக்காங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக அதை வந்து மேட்ச் பண்ணணும். சொல்லி பார்த்தீங்கன்னாவே என்ன ஆகிடும், வந்துடும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வது உண்டு அப்படிங்கிறது என்னது சரி. சரி. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல அப்படிங்கிறது தான் என்னது சரி. உயிரெழுத்துக்கள் 12ம் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதாவது சரியான வாக்கியம். இது என்னது, கழுத்தை இடமாக கொண்டு உயிரெழுத்துக்கள் 12 உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பார்த்தீங்கன்னாவே ஓரளவு என்ன ஆகிடும், உங்களுக்கு மேட்சாக ஆகிடும். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன சொல்ல வருவாங்க அப்படின்னா, வரிசைகள் அப்படின்றது என்ன ஆகுது, மாற்றி மாற்றி பொருள் மாறி போயிடும் இல்லையா? நீங்கள் மாற்றி போட்டீங்க அப்படின்னா என்னாகும், பொருளே மாறி போயிடும். அதனால வரிசைப்படுத்தி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது உங்களுடைய இதுதான் அனுபவமே சிறந்த ஆசான். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ரீட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதில் உங்களுக்கு தெரியும். பல வகையான மங்கள பொருட்களை முறையாக வைத்தனர். தமிழ்தாயின் ஆணிவேர் துளிர்த்த இடம் மதுரை. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்று உள்ளன. சரியானது எது அப்படின்னா உயிரெழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் கழுத்து. வென்ற பகைவரை பாடக்கூடிய இலக்கியம் எனது பரணி. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். கணை கொடிது யாழ்கோடு செவ்வியதாங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். இது திருக்குறள்.
இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் அப்படிங்கிறது என்னது? சரி. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அடுத்து என்னது? இலக்கண குறிப்பு, சாரி, பெயர் சொல்லின் வகையறிதல். ஈனல் அப்படிங்கிறது என்னது? தொழிற்பெயர். ஈனல்னா என்னது? தொழிற்பெயர். தள்ளல் வந்துச்சுன்னா கம்பரை படிக்கிறேன் அப்படின்னா கருத்தாவாகு பெயர். அகலம், அகலம்ன்றது அதோட பண்பு குறிக்குது, பண்பு பெயர். ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்கிறனால ஆடுதல், ஆட்டம் தொழிற்பெயர். மல்லிகை பொருட்பெயர். கரியன் அப்படின்னா என்னது? கருமை சொல்லியிருக்காங்க, அப்போ பண்பு பெயர். ஆதிரையான் அப்படிங்கிறது, ஆதிரையான்னா என்னது? காலப்பெயர். சினைப்பெயர் மூக்கன் அப்படிங்கிறது சினைப்பெயர். உரிச்சொற்றொடர் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? சால, தவ, கடி, நனி அப்படிங்கிறதெல்லாம் வரும் இல்லையா? அப்போ அல்லாதது அப்படின்னு கேட்டிருக்கனால இந்த விரிசுடர் மட்டும் என்ன ஆகுது? வராது. இந்த சால, தவ, கடி இதெல்லாம் என்ன ஆகும்? வரும். தமர், நமர் அப்படிங்கிறதெல்லாம் என்னது? கிளை பெயர்கள். தமர், நமர் அப்படிங்கிறதெல்லாம் என்னது? கிளை பெயர்கள். இருவர், மூவர் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணல்ல வரக்கூடிய பெயர்கள். அவையத்தார், அவையத்தார் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க? குழுவில் இருக்கக்கூடியவங்கள சொல்கிறாங்க. முடியர், பொருளர் அப்படிங்கிறவங்கெல்லாம் முதல்ல வர்றவங்க முடியர், பொருளர். அல் செறிந்தன்ன, அல் அப்படின்னு வந்திருக்கனால இது என்ன பெயர்? தொழிற்பெயர். சினை பெயர் வந்து பழம், கண் அதெல்லாம் சினை. கேண்மைனா நட்பு, அது ஒரு குணம், அதனால குணப்பெயர். நன்மை பண்பு பெயர். நன்மைங்கிறது என்னது? பண்பு பெயர். மை விகுதி வந்திருக்கு. தொழிற்பெயர் என்னது? மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு இல்லையா? அப்போ கெடுதல், கெட்டு போகிறது. அப்போ கெடுதல் வந்திருக்கனால அது என்னது? கேடுங்கிறது தான் தொழிற்பெயர். ஒன் பொன் அப்படிங்கிறது என்னது? பண்பு தொகை. பெண்மை, பெண்மை நலம், இருபெயரொட்டு பண்பு தொகை, பெண்மையும் நலமும். கிரணக்கை அப்படின்னா என்னது? உருவகத்தில் சொல்லணும் கிரணக்கை. கொடி இடை அப்படின்னா கொடி போன்ற இடை இருக்கிறாங்கன்னா ஓமை தொகை, ஓமையாக சொல்லியிருக்காங்க. பவள வாய் அப்படின்னா பவழம் போன்ற வாய், ஓமை தொகை. சாதியும் மதமும், அப்போ சாதி மதம், உம்மை தொகை.
இங்கே சாதி மதம் அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் உம் அப்படிங்கிறதே இல்லை. அப்போ நம்ம என்ன சொல்லணும்? சாதியும் மதமும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உம் சேர்த்து போட்டுக்கிறோம் இல்லையா? அதனால உம்மை தொகை. அது மறைஞ்சு வந்துச்சுன்னா உம்மை தொகை. வெளிப்படையாக வந்துருச்சு அப்படின்னா அது என்ன தொகை? சாரி, என் உம்மை. கூவலும் மதிலும் வந்திருக்கு இல்லையா? அப்போ எண்ணும்மை. ஒரு ஈ அப்படின்னா என்னது? சொல் இசை அளபடை. உருபடை அப்படின்னா உரு வந்திருக்குங்க இல்லையா? அதனால உரி சொல் தொடர். ஈன்ற தாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஈன்ற அ வந்திருக்கு, அதனால பெயர் எச்சம். அதனி நூங்கு அப்படின்னா இன்னிசை அளபடை. தை திங்கள் ஒரு சிறப்பு பெயர் ஒரு பொது பெயர் வந்திருக்கும், அதனால இருபெயரொட்டு பண்பு தொகை. வாடா மலர் ஈறு கெட்டு போச்சு, அதனால ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எழுமையும் அப்படின்னு முற்று பெற்றுச்சு. தண்டலீர் அப்படின்னா தன்மை கூட்டல் தளிர்னு பிரியும், அதனால மை ஆகிய இதெல்லாம் வந்துச்சுன்னா என்ன தொகை? பண்பு தொகை. கரெக்டு தான். பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு கேள்வி பதில் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம எப்படி அமைக்கணும்? கேள்வி அமைக்கணும். பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஒயிலாட்டத்தில் தோளால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போலக், தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இசைக்கருவிகள் வந்திருக்கு. அப்போ ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? அறநெறிச்சாரம் பாடலை இயற்றியவர் என்ன கேட்கணும்? யார் அப்படிங்கிறதுனா வரும். ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? சாலைகளில் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. அப்போ சாலை விதிகளில் முதன்மையான விதி என்ன, எது அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணணும்? கேட்கணும். பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் இலா அப்படி சொல்லிட்டாங்க. அப்போ பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றார். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். பேருந்தில் ஏறி பள்ளிக்கு போகிறான். வினா தொடர் அல்லாதது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பாடல் வரிகள் இல்லையா? நீரோ அப்படின்னு கேள்விக்குறி வந்திருக்கும். காட்சி பிழைதானோ, நானும் ஒரு கனவோ, அப்போ வானகமே இளவையிலே மரச்செறிவே அப்படின்னு சொல்லிட்டு பாடுவார் இல்லையா? அது மட்டும் என்னது? வினா தொடர் இல்லை. அன்னம் கூடை முடைந்தாள். அப்போ அன்னம் என்ன செய்தாள்? எனக்கு கதை எழுத தெரியும், உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படி சொல்லிட்டு கேட்கணும். மேட்டுப்பாளையம் தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது?
தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? தொடர்ந்து பெய்த மழையால். மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். மணிமேகலை அப்போ எங்கு சென்று உணவிட்டாள்? அப்போ சிறைச்சாலைக்கு போகிறாங்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. அப்போ பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுது? வெற்றிடம் தான் நம்மளுக்கு பயன்படுது. இப்போ நம்மளுக்கு இந்த GROUP2 இருக்கிறனால என்ன பண்ணுறோம், இது ரெகுலராக கடைசி நேரத்தில் லாஸ்ட் டைமில் ஒரு ரிவிஷன் மாதிரி இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. எக்ஸாம் எழுதும்போது என்ன பண்ணுங்கள், ரொம்ப 2 டைம்ஸ் ஆகுது கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணி தப்பு பண்ணாமல். நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே GROUP4 test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.